ரோகிணி வந்து சிட்டிகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி பிஏனால் எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அவனை எப்படியாவது மிரட்டி வைங்கன்னு சொல்லும்போது சிட்டி கேட்குறாரு, உனக்கு மிரட்டினா மட்டும் போதுமா, இல்லை அவனை என்ன பண்ணிடலாம், அவனை முடிச்சிடலாமா அவன் கதையை அப்படின்னு கேட்கும்போது ரோகிணி இல்லை இல்லை சும்மா தட்டி வச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே இந்த சிட்டியும் வந்து இந்த பிஏவை வந்து வர சொல்கிறாரு. அது போலவே அவர் இந்த சிட்டி இருக்கிற இடத்துக்கு வந்து எதுக்கு என்னை வர சொன்னீங்க, நீங்கள் வந்து ஏதோ ஃபினான்சியர்னு கேள்விப்பட்டேன், என் கல்யாணத்துக்கு எதுவும் பணம் எதுவும் கொடுக்க போகிறீங்களா, எவ்வளோ வட்டினாலும் பரவாயில்ல நீங்கள் கொடுங்க, உங்களுக்கு கொடுக்க காசு கொடுக்க ஆள் ரெடியாக இருக்குது, நான் கரெக்டாக பணத்தை செட்டில் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே சிட்டியும் வந்து ஒரு ரெண்டு அறை கன்னத்தில் விடுறாரு. எதுக்கு இப்போ என்னை அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்ன நீ எல்லாரையும் மிரட்டிட்டு திரியிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, யாரை நான் மிரட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவனை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கவனும் சேர்ந்து அடிக்க வர்றாங்க. அந்த பிஏ என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேரையும் தள்ளி பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ஓடி வந்து பைக்கில் ஏறிடுறாங்க. பைக்கில் ஏறிட்டு அவசர அவசரமாக பைக் எடுத்துகிட்டு இவங்க பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்க இந்த சிட்டியும் அவங்க ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு பைக் எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் பின்னாடி துரத்தவ இந்த சைடு முத்தும் அவங்க ஃப்ரெண்டும் வந்துட்டுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிஏ போனவர் எதிர்த்தாப்புல வந்த நடந்து வந்த பாட்டியை பார்க்காம அவங்க மேலே இடிச்சிடுறாங்க. இடிச்சோன்னே பாட்டி விழுக இதை நம்ம முத்தும் ஃப்ரெண்டும் எதிர்த்தாப்புல வந்துட்டு இருந்தவங்க பார்த்துட்டு ஐயோ இப்படி பாட்டியை கீழே தள்ளி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போகிறான் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவங்க ஃப்ரெண்டை இறக்கி விட்டுட்டு பாட்டியை பாருடான்னு சொல்லிட்டு அந்த பிஏவை துரத்திக்கிட்டு இவரும் ஓடுறாரு. அவ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அந்த பிஏவை கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சோடனே நல்லா பிடிச்சி அடி அடின்னு நம்ம முத்து அடிக்க கரெக்டாக போலீஸும் வந்துடுது. சார் இவன் பாருங்கள் சார், ஒரு பாட்டியை வந்து இப்படி தள்ளி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு இப்படி வந்துட்டான், அவன் பாவம் அந்த பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவன் மூஞ்சி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு முத்து நல்லா பார்க்குறாரு. சார் இவன் ஒரு சரியான பொறுக்கி சார், இந்த மாதிரி தான் நிறையா பொண்ணுங்க கிட்ட வம்பிழுத்துட்டு திரிஞ்சான், அசிங்க அசிங்கமாக பேசிட்டு, நான் இதுக்கு முன்னாடி கூட இவனை பிடிச்சி நான் போலீஸில் கொடுக்கலான்னு ட்ரை பண்ணும்போது ஓடிட்டான், எஸ்கேப் ஆகிட்டான், இப்போ தான் மறுபடியும் மாட்டியிருக்கான்னு சொல்ல உடனே போலீஸ் ஓ இது வேற பண்ணிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அடியை போட்டு பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. இதை பார்த்து அந்த சிட்டி அதை ஃபோட்டோ எடுத்து நம்ம ரோகிணிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் அவனை போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டோம், இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லவே ரோகிணி ஃபோட்டோவை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த பிஎம்னால எவ்வளோ பிரச்சனை வந்துக்கிட்டு இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல இந்த சிட்டிகிட்ட போய் சொல்ல அடுத்த நாளே நம்மளுக்கு ஒரு கரெக்டாக ஒரு முடிவை காமிச்சிட்டானே, நம்ம இந்த வேலையை முன்னாடியே பண்ணியிருக்கணும், இந்த பிஏவை இத்தனை நாள் விட்டு வச்சது தப்பாக போச்சு, இவனை நம்பி எவ்வளோ பணத்தை நம்ம கொடுத்துட்டோம், முன்னாடியே இந்த சிட்டிகிட்ட சொல்லியிருந்தா நம்ம பணமும் போயிருக்காது, இப்படி பண்ணிட்டியே ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு போய் நம்ம சிட்டியை கண்டிப்பாக பார்க்கணும், பார்த்து அவருக்கு ஒரு thanks சொல்லிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணவே அவங்க கால் அட்டன் பண்ணலை. அப்புறம் அந்த ஃப்ரெண்டுக்கு அந்த மெசேஜை அனுப்பி விட்றாங்க. அந்த ஃபோட்டோவை அனுப்பி விடவே ஃப்ரெண்டு ஃபோட்டோவை பார்த்துட்டு உடனே ரோகிணி கால் பண்ணுறாங்க. என்னடி ரோகிணி இந்த பிஏவை நீ போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்ட போல அப்படின்னு கேட்க, நான் எங்கடி பிடிச்சி கொடுத்தேன், சிட்டிகிட்ட நேற்று சொல்லிட்டு இருந்தேன்ல, அவன் தான் அந்த ஃபோட்டோவை அனுப்பி வச்சுருந்தான். ஒரு வழியாக நம்மளுக்கு கொஞ்ச நாளைக்கு சிட்டி சிட்டினால் அந்த பிஏவோட இம்சை இல்லாமல் இருக்கலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி நேற்று தான் சொல்லிட்டு இருந்தோம், அதுக்குள்ளாக இவர் இப்படி ஃபாஸ்ட்டாக இப்படி பண்ணியிருக்காரு, பயங்கரமான ஆளாக இருப்பான் போலடி, நான் கூட என்னமோன்னு நினச்சேன் அந்த சிட்டின்னு சொல்ல, சரிடி நாளைக்கு சீக்கிரமே கிளம்பி வந்துடு, நம்ம அந்த சிட்டிகிட்ட போய் பேசி இதுக்கு ஒரு thanks சொல்லிட்டு வந்துடலாம்னு சொல்ல, எதுக்குடி இதெல்லாம் தேவையில்லாமல் அப்படின்னு சொல்ல, உனக்கு என்னடி தெரியும், நான் பிஏவனால் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ஒரு thanks கூட சொல்லலைன்னா என்னடி, அவர் நம்மக்கிட்ட பணமும் வாங்கலை, ஒரு தேங்க்ஸாவது நம்ம கண்டிப்பாக சொல்ல தான் செய்யணும்னு சொல்ல, சரி நாளைக்கு நான் வந்துடுறேன்னு ஃப்ரெண்டும் சொல்ல, உடனே இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி பைக்கில் போகிறாங்க. போய் சிட்டியை மீட் பண்ணுறாங்க. என்ன ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போலன்னு சிட்டி கேட்க, ரொம்ப ச thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எதுக்கு தேங்க்ஸ்லாம் அப்படின்னு சொல்ல, நான் நினைக்கவே இல்லை, நீங்கள் இன்னும் நீங்கள் ஒரு ஒன் ஒரு மாதமாக அது எடுத்துப்பீங்கன்னு நினச்சேன், அடுத்த நாளே இந்த வேலையை கரெக்டாக முடிச்சிட்டிங்களே அப்படின்னு கேட்க, இந்த சிட்டியோட ஃப்ரெண்டு பக்கத்தில் நின்றுட்டு சிரிக்கிற மாதிரி பண்ணுறாரு. அப்போ சிட்டி பார்த்தீங்கன்னா கண்ணாலேயே இந்த உங்கள் ஃப்ரெண்டை வந்து மிரட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் எதுக்காக சிரிக்கிறாருன்னா, அந்த மாதிரி முத்து வந்து பிடிச்சி கொடுத்ததுக்கு இந்த பொண்ணு வந்து இங்கே நான் அண்ணன்கிட்ட வந்து thanks சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நினச்சி சிரிக்கிறாரு. சரி சரி விடுங்க விடுங்க அதெல்லாம் விடுங்க, வேறு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிட்டி சொல்லிடுறாங்க. உடனே சிட்டி கேட்குறாரு, ஆமாம் என்ன காரணத்துக்காக அவன் உங்களை மிரட்டினான் அப்படின்னு கேட்க, உங்கள் ரோஹிணி என்ன செஞ்சிடுறாங்க, அந்த விஷயம்லாம் தேவையில்லாதது உங்களுக்கு, எதுக்கு தேவையில்லாமல் அதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் சொன்னதை நீங்கள் பண்ணி முடிச்சிட்டிங்க, அதோட நிறுத்திக்கங்க, அப்புறம் அந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படாதீங்கன்னு ரோஹிணி ரொம்ப கடுமையாக அப்படியே பதட்டமாக பதறாங்க. எதுக்குன்னு கேட்ட உடனே உடனே சிட்டி பார்க்குறாரு, என்ன இந்த பொண்ணு இப்படி பதறுது அப்படின்னு சொல்லிட்டு, இதுவரை நல்லா தானே பேசிகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ரோஹிணி, இங்கே பாருங்க இப்படிலாம் என்ன விஷயம்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க, நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்க, நான் உங்களுக்கு thanks சொல்லிட்டு தான் வந்தோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போக எனக்கு கொஞ்சம் சின்ன வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இவரும் சமாளிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ரோஹிணி வெளியே போயிட்டு சொல்கிறாங்க ஃப்ரெண்டுக்கிட்ட, ஏண்டி இவன் என்னடி எதுக்கெடுத்தாலும் எதுக்காக அவனை பிளாக்மெயில் பண்ணா பண்ணான்னு கேட்டுக்கிட்டே இருக்கான், அதுக்கு அந்த பிஏ பரவாயில்ல போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா, அந்த ரவுடிகிட்டெல்லாம் சவ சவகாசம் வச்சுக்கிறது, சரிவா ஒரு வழியாக அவன் தொலைஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. அவ பார்த்தீங்கன்னா சிட்டி ஆழ்ந்த யோசனையில் இருக்காரு. என்னண்ணே அந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் ஒன்றுமே பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணை பார்த்தியா நம்ம கேட்டோன்னே ரொம்பவே பதறுது, இந்த பொண்ணு வந்து அவன்கிட்ட வசமாக எதுலேயோ மாட்டிக்கிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நான் சும்மா லைட்டாக தான் கேட்டேன், ஒரு சின்ன விஷயமா இருந்தால் அந்த பொண்ணு ஏன் இவ்வளோ பதறணும், அப்படியே அந்த விஷயத்த கேட்டோன்னே அப்படியே நடுநடுங்கி போகுது, வேறு ஏதோ பெருசாக ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கு, அந்த விஷயம் மட்டும் என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வேலை ஈஸியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன நம்ம வேலை இருக்குது, என்ன ஈஸியாக நடக்கும் அப்படின்னு சொல்ல, உனக்கு அதெல்லாம் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லிடுறாரு. உடனே நம்ம இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எதுக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்க, நான் சொன்ன மாதிரி நீ செய் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவன் வந்து போய் காசையெல்லாம் கொடுத்து இந்த போலீஸ் ஸ்டேஷனில் இந்த மாதிரி இந்த பிஏவை வெளியே எடுக்கிறதுக்காக எல்லா ஏற்பாட்டோடையும் சிட்டி போகிறாரு. பார்த்தீங்கன்னா வக்கீலை கூட்டிகிட்டு போகவும் பிஏவை ஈஸியாக வெளியே எடுத்தியாச்சு. வெளியே எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கோர்ட்டில் நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லி பிஏவை அனுப்பி வைக்கிறாங்க. ஆமாம், என்னைய இந்த மாதிரி வெளியே எடுத்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு பிஏ கேட்டதுக்கு உடனே போலீஸ் வந்து சிட்டியை கை காட்டுறாங்க. சிட்டி அந்த இடத்துல நின்றாலும் அந்த இவர் பார்க்குறதுக்குள்ள பிஏ பார்க்குறதுக்குள்ள சிட்டி வந்து டக்குன்னு மறைஞ்சிடுறாரு. அவங்க ஃப்ரெண்டு தான் தெரிகிறாரு இவருக்கு. இவன் அந்த சிட்டியோடு நின்றவன்ல இவன் எதுக்கு நம்மளை வெளியே எடுத்தான்னு சொல்லிட்டு பயந்து பயந்து வெளியே வர, ஹலோ நண்பா அப்படின்னு சொல்லிட்டு இவன் போய் பிஏட்ட பேச, ஆமாம் நீ அந்த சிட்டியோடு நின்றவன் தானே, என்னை எதுக்கு தேவையில்லாமல் அடிச்சிங்க அப்படின்னு கேட்க, அது எனக்குமே தெரியலை அது என்ன விஷயம்னு, உங்களை பார்க்க எனக்கே பாவமாக இருந்துச்சு, இருந்தாலும் நான் அவர்கிட்ட வேலை பார்க்கும்போது அவர் சொல்கிறது தானே நான் செய்ய முடியும், இப்போ எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் உங்களை வெளியே எடுக்கலான்னு நானே இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வெளியே இவ்வளோ காசை கொடுத்து நான் இப்படி உங்களை வெளியே எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks pass, நீங்கள் அவங்களோட இருந்தாலும் பரவாயில்ல, அவர் சிட்டி வந்து சரியான ஆளாக இருப்பார் போல், எதுக்காக என்னை இப்படி பண்ணாருன்னு எனக்கு இன்ன வரை தெரியலை, யாருக்காக என்னை இப்படி அடித்தார், யார் என் மேலே இப்படி சொன்னா அப்படின்னு எதுவுமே தெரியலை, நல்ல வேளை நீங்கள் எடுத்ததுனால இப்போ நான் வெளியே வந்தேன், இல்லைன்னா நான் உள்ளக்க போலீஸ்கிட்ட அவ்வளோ அடி வாங்கியிருக்கணும், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, என்ன புரியுது அப்படின்னு ஏபி கேட்க, இல்லை நேற்று வந்து இந்த மாதிரி ரெண்டு பொண்ணுங்க வந்துச்சுங்க, வந்து இப்படி இந்த மாதிரி சொல்கிற சொன்னுச்சுங்க, இந்த மாதிரி உங்கள் ஃபோட்டோவை காமிச்சு இவனை வந்து கொஞ்சம் தட்டி வைங்க, எங்களை ரொம்ப பிளாக்மெயில் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு போச்சுங்க, ஒருவேளை அந்த பொண்ணுங்க சொல்லி தான் உங்களை இவர் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன், அதனால் எனக்கு கரெக்டாக தெரில, சிட்டியை பார்க்க நிறையா பேர் வர்றாங்க, ஆனால் எனக்கு இந்த பொண்ணுங்க வந்து நேற்று புதுசாக வந்துச்சுங்க, அதனால தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எந்த பொண்ணுங்க உங்களுக்கு எதுவும் அடையாளம் தெரியுமா அப்படின்னு கேட்க, இல்லையே என்கிட்ட அவங்க ஃபோட்டோ எதுவும் இல்லையேன்னு சொல்ல, உங்ககிட்ட இல்லைன்னா என்ன என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்து மொபைலில் ரோகிணியோட ஃபோட்டோவை காட்ட உடனே அவன் சொல்லிடுறான், ஆ இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணு தான் அந்த ரெண்டு பொண்ணு தான், அந்த பொண்ணு கூட இன்னொரு பொண்ணு வேற வந்துச்சு அப்படின்னு சொல்ல, ஓ அவளோட ஃப்ரெண்டு போல அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினச்சிட்டு, ஓ இவங்க ரெண்டு பேர் தான் போய் சிட்டிட்ட இந்த மாதிரி நான் பிளாக்மெயில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இவன் நம்மளை கூப்பிட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கான், ஓகே ப்ரோ ரொம்ப thanks, நீங்கள் பெரிய வேலை பண்ணியிருக்கீங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அந்த பொண்ணுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம், எதுக்கு தேவையில்லாமல் அந்த பொண்ணு உங்களை போட்டு இந்த மாதிரி அடிக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அந்த பொண்ணை பார்த்தா நல்ல குடும்பத்து பொண்ணு மாதிரி இருக்குது, எதுக்கு இந்த மாதிரி விஷயத்த வந்து இப்படி நாங்கள் ரவுடியக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இவர் வந்து ஒன்றுமே சொல்லாமல் இவன்கிட்ட சொல்லலாமா சொல்ல வேணாம் அப்படின்னு நினைக்க, உடனே இவன் எக்ஸ்ட்ரா ரெண்டு பிட்டிங்கை சேர்த்து போட போடுறான், என்கிட்ட சொல்கிறதா இருந்தால் சொல்லலாம், என்னை ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி சொல்லலாம் அப்படின்னு சொல்ல, உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன பாஸ், நீங்கள் தான் என்னை இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியவே எடுத்திருக்கீங்க, அந்த நன்றி கடனுக்காவது உங்ககிட்ட நான் இதெல்லாம் சொல்லணுமா இல்லையா, அந்த கதையை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த ரோகிணி பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு வந்து ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு இந்த பொண்ணுக்கு ஒரு ஒம்பது வயசில் ஒரு பையன் வேற இருக்கான். ஆனால் அதையெல்லாம் மறைச்சி இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கான்ல ஒரு மனோஜ்னு ஒருத்தவன், அவனை வந்து எந்த உண்மையுமே தெரியாமல் இப்படி கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
அதனால தான் அதை வச்சு மிரட்டி நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ எனக்கு பணம் வாங்கிக்கிட்டு இருந்தேன். அது அதிகமான பணம் கேட்கவுமோ என்னமோ தெரியல, இந்த சிட்டிகிட்ட வந்து இந்த மாதிரி சொல்லி என்னைய வந்து மாட்டி விட்டுருந்துச்சுங்க. எப்படியும் போலீஸ் ஸ்டேஷன் போனால் கண்டிப்பாக இவங்க மாட்டிக்கிருவாங்க இல்லையா, நான் சொல்லிப்புடுவேன் இந்த மாதிரி கதை, கல்யாணம் முடிஞ்சவளை தான் நீ கட்டியிருக்கேன்னு அவள் புருஷன்கிட்ட சொல்லிடுவேன் இல்லையா, அதோடு அந்த வீட்டில் அவள் இருக்கவே முடியாது, அதனால தான் போலீஸ் ஸ்டேஷன் போகாமல் உங்கள்கிட்ட தேடி வந்திருக்காளுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ தான் வந்து சிட்டி வந்து ஒளிஞ்சிருந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு, ஓ இதான் கதையா, ரோகிணி வந்து இந்த மாதிரி பொண்ணா, சரி சரி அப்படின்னு நல்லவ மாதிரி நம்மக்கிட்ட வந்து பேசிட்டு போகிறா, இந்த மாதிரி ஒரு ஃப்ராடு வேலை பண்ணிட்டு தான் அந்த முத்து குடும்பத்தில் இவ இருக்கிறாளா, இந்த ஒரு இது போதுமே நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி நினைக்க, உடனே இவன் அவன் ஃப்ரெண்டுகிட்ட சரிங்க பாஸ் ரொம்ப thanks பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வந்து இந்த பிஏவும் கிளம்பிடுறான். உடனே இந்த சிட்டிகிட்ட போய் இவன் இந்த மேட்ரை சொல்கிறதுக்காக போகிறான். எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான்டா இருந்தேன், நீ எதுவும் சொல்ல வேணாம், வண்டியை நம்ம இதுக்கு விடு செட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அவங்க அங்கே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அந்த ரோகிணிக்கு ஃபோன் வருது சிட்டிகிட்ட இருந்து. ஹலோ அப்படின்னு கேட்க, நான் சிட்டி பேசுகிறேன், உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவன் எதுக்கு நம்மளை பார்க்க சொல்ல போகிறான், அதான் அந்த பிஏவை போலீஸில் போய் சேர்த்து விட்டாச்சே, மறுபடியும் எதுக்கு தேவையில்லாமல் இவன் நம்மளை கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அந்த இடத்துக்கு நம்ம தனியாக போவேணாம், உன் ஃப்ரெண்டை கூப்பிடலாம்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அவங்களையும் வர சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே போகிறாங்க. ரோகிணி அங்கே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் சிட்டிகிட்ட போய், எங்களை எதுக்கு தேவையில்லாமல் இப்படி வர சொல்லியிருக்கீங்க, இந்த மாதிரி இடத்துக்கு அடிக்கடி நாங்கள் வந்தால் எங்கள் வீட்டிலலாம் என்ன சொல்கிறது, எங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் அவ்வளோதான், எங்களை என்ன நினைப்பாங்க, ஏ நாங்கள் இங்கே அடிக்கடி இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரலாமா, நாங்கள்லாம் நல்ல குடும்பத்துலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சிட்டி கலாய்க்கிறாரு. ஆ என்ன நல்ல குடும்பத்துலேருந்து வந்திருக்கீங்களா, அது சரி, இங்கே பாத்தியாடா நல்ல குடும்பத்துலேருந்து வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்ல, அந்த கூட வேலை பார்க்குறவன் ஆமாம் ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே கலாய்க்கிறது ரோகிணிக்கு தெரிய, என்ன அப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஆ இல்லை உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்ல, ஆ என்ன மரியாதையெல்லாம் ரொம்ப குறையுது, வாங்க போங்கன்னு பேசிகிட்டு இருந்தவங்க இப்போ நீ போன்னு சொல்கிறீங்க, ஆமாம் உனக்கெல்லாம் என்ன மரியாதை, வீட்டில் உள்ள எல்லாரையுமே ஏமாற்றிட்டு நீ ஒரு வாழ்க்கை வாழ்கிற, அதுக்கு நான் வேற உனக்கு மரியாதை கொடுக்கணுமா அப்படின்னு சொல்ல, ரோகிணி அப்படியே கண்ணை முழிச்சிட்டு என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், சரி இப்போ உன் புருஷனுக்கு இந்த விஷயம் தெரியாதா, நீ இத்தனை வருஷமாக அவன் கூட வாழ்ந்துட்டுருக்க, ஒரு இத்தா தண்டி பையனையும் விட்டுட்டு நீ எப்படி உன் புருஷனோட ஜாலியாக சந்தோஷமாக இருக்க, உனக்கு முதல்ல மனசாட்சி உறுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே உடனே ரோகிணிக்கு தெரிஞ்சு போகுது இந்த மாதிரி எல்லா விஷயமும் இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு போல். ஆனால் பிஏ சொல்லி தான் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஆனால் அவன் தான் ஜெயிலுக்கு போயிட்டானே, எப்படி அவன் சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கும்போது என்ன ரோகிணி, நான் சொல்கிறது கரெக்டா? எப்படி இப்படிலாம் மனசாட்சியே இல்லாமல் ஒரு குடும்பத்தையே ஏமாற்றிட்டு இருக்க, அதுவும் இத்தனை நாளாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே ஃப்ரெண்டுகிட்ட ரோகிணி சொல்கிறாங்க, என்னடி இவன் பேசுகிறான் அப்படின்னு. உடனே ஃப்ரெண்டும், போச்சுடி உனக்கு எல்லா விஷயமும் உன்னை பற்றி உனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அந்த பிஏ வசமாக உன்னை மாட்டி விட்டுட்டான்டி, அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு இப்போ இவன்கிட்ட நீ மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்ல, உடனே இப்போ என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கரெக்டாக மேட்ருக்கு வந்துட்டியம்மா, எனக்கு உன்கிட்ட இருந்து ஒன்றே ஒன்று தான் தேவைப்படுது அப்படின்னு சொல்ல, என்ன தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோகிணி தப்பாகவே புரிஞ்சுக்கிறாங்க. ஏச்சி என்ன என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, இந்த பொம்பளை விஷயத்துலலாம் இது பண்ணுற வீக்கான ஆள்லாம் நான் கிடையாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி சொல்ல, இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்க, உடனே எனக்கு உன் வீட்டில் இருக்கான் பார்த்தியா முத்து, அவன் நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, அவனும் அந்த மீனாவும் பிரி கூடிய சீக்கிரம் பிரியணும், அவங்க பிரியறதுக்கு வீட்டுக்குள்ளேருந்து எனக்கு ஒரு ஆள் தேவைப்படுது, இவ்வளோ நாளாக அவங்க தம்பி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தான், ஆனால் இப்போ அவனுமே வந்து பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டான், இனிமேல் வந்து நான் சொல்கிற எதையுமே அவன் கேட்க மாட்டானாம், இந்த முத்துவை பழி வாங்குறது தான் நான் இந்த பிறவியே எடுத்திருக்கேன், கண்டிப்பாக நான் சாகிறதுக்குள்ளாக அவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும், பல தடவை என் ரூட்டில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டான், ஆனால் அவனை என்னால் ஒன்றுமே செய்ய முடியலை, வீட்டுக்குள்ளே ஒரு ஆள் மட்டும் எனக்கு கிடச்சிச்சின்னா நல்லா இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீயாவே வந்து மாட்டிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் என்ன செய்யணும், நான் என்ன பண்ணணும், ஐயோ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்க, நான் இந்த விஷயத்த உங்கள் வீட்டில் சொல்லாமல் இருக்கணும்னா நீ நான் சொல்கிறது எல்லாத்தையுமே செய்யணும், நான் உன்னை இந்த அவனை மாதிரி பணமோ இல்லை உன்னை பிளாக்மெயில் பண்ணவோ இதெல்லாம் மாட்டேன், ஆனால் நான் முத்துவை என்னென்ன பண்ண சொல்கிறேனோ அவங்க வாழ்க்கையில் அது ஃபுல்லுத்தையுமே நீ செய்யணும், அப்படி செய்யலைன்னு வையேன் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி சொல்ல, செய்யலைன்னா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்க, செய்யலைன்னா நான் பாட்டுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் உன் வீட்டில் போட்டு உடச்சிருவேன் அப்படின்னு சொல்ல, நீ சொன்னால் எங்கள் வீட்டில் நம்பிடுவாங்களா அப்படின்னு கேட்க, நான் சொன்னால் நம்ப மாட்டாங்க, ஆனால் பிஏ சொன்னால் நம்புவாங்கல்ல, இப்போ அவன் என் கையில், நீ நான் என்ன சொன்னாலும் அவன் கேட்பான் புரியுதா அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணிக்கு ஐயையோ அவன்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சு இவன்கிட்ட போய் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நான் என்ன நான் சொல்கிறதெல்லாம் புரியுதா உனக்கு, நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்க, கண்டிப்பாக கேட்பேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், எனக்குமே அந்த முத்துவை சுத்தமாகவே பிடிக்காது, இதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், இது எனக்கு ஈஸியான வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்ல, என்னடி இப்படி சொல்கிற, எதுக்குடி தேவையில்லாமல் அவங்க லைஃப்குள்ளே நம்ம போகணும் அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணி இங்கே எனக்கு என் வாழ்க்கை தாண்டி முக்கியம், இவன் சொல்கிறத நம்ம கேட்கலன்னு வையி அவ்வளோதான், வீட்டில் வந்து எல்லார்ட்டையும் சொல்லிடுவான், நம்ம ஒன்றும் பிஏ வந்து நம்மக்கிட்ட பணம் தான் கேட்டுக்கிட்டு இருந்தான், இவன் இந்த ஒரு முத்துவை தானடி ஏதாவது பண்ண சொல்கிறான், முத்துவை ஏதாவது பண்ணிட்டோன்னா நம்மளுக்கும் இவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாமல் போயிடும், அதுக்கப்புறம் இவன்கிட்ட எதுக்கு நம்ம வந்து நிற்க போகிறோம், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம சரின்னே சொல்லிடலாம்னு சொல்லிட்டு, என்னங்க முணுமுணுக்கிறீங்க ரெண்டு பேரும், எங்களுக்கு தெரியாமல் ஏதாவது நீங்களாக பிளான் போடணும்னு ஆரம்பிச்சிங்க அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி சொல்ல, உனக்கு தெரியாமல் நாங்கள் எதையுமே செய்ய மாட்டோம், எனக்குமே இந்த முத்து மீனாவை சுத்தமாக பிடிக்காது, நீ சொல்கிறது எல்லாமே நான் செஞ்சு முத்துவும் மீனாவையும் உன்னோட சேர்ந்து நானே பிரிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி இப்போ நீங்கள் போகலாம், நான் உனக்கு ஃபோனில் என்னென்ன பண்ணணும்னு சொல்கிறேன், உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, உடனே இவங்களும் பயத்தோடு எந்திரிச்சு வெளியே வர்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ரோகிணியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இப்படி ஆச்சேடி, நான் அதுக்கு தான் சொன்னேன் இவனை மாதிரி ஆட்கள்கிட்டலாம் வர வேணான்னு, இப்போ பார்த்தியா, இப்போ உன்னைய வச்சே இந்த முத்துவை மீனாவையும் இவன் பிரிச்சான்னா நீ வீட்டில் என்னென்ன வேலையெல்லாம் உன்னை பார்க்க வைக்க போகிறானோ, இது வந்து முத்துக்கும் மீனாக்கும் தெரிஞ்சு உன்னைய பாரு என்ன செய்ய போகிறாங்கன்னு, நீ இப்போ இந்த சின்ன முதலைகிட்டேருந்து தப்பிச்சுட்டு தப்பிச்சு பெரிய முதலைக்கிட்ட மாட்டிக்கிட்டடி, இனிமேல் உன்னை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போக ரோகிணி அப்படியே முழிச்சு போய் நிற்கிறாங்க. ரோகிணிக்கு இது தேவை தான். அவங்களே வந்து இப்படி சிட்டிகிட்ட மாட்டிட்டு இன்னும் முழிக்க போகிறத நம்மளும் பொறுத்திருந்தான் பார்ப்போமே.